அச்சச்சோ. ஹேய். இப்படி வருது. இல்ல, கம்பி கட்டி வச்சிருக்கனால திரும்பிருச்சு. கம்பி கட்டி வச்சிருக்கனால திரும்பிருச்சு. ஏய் ஏய். இல்ல இல்ல, அமைதியா இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. அமைதியா இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. இல்ல, போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, போகுது. ஆனா வெளியே வராதீங்க.
ये अंदर में नहीं जाएगा।
ஆ ஆ, ஆ. குழந்தை வேற இருக்குது. ஆள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. உள்ள இருக்காங்களா? யாராவது இருந்தா இந்த பக்கம் ஓடிருங்க. ஏய் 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 ஏய், ஓடி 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 ஓடி, இந்த ஓடிரு. கார் பக்கம் ஓடிரு, கார் பக்கம் ஓடிரு, கார் பக்கம் ஓடிரு, ஓடிரு, ஓடி ஓடி, கார் பக்கம் ஓடிரு. ஏய் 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 ஏய். ஓடு. பட்டாசு ஏதாவது இருந்தா, பட்டாசு ஏதாவது இருந்தா எடுங்க. சரவணா, சரவணா, பட்டாசு எடுங்க. சரவணா, பட்டாசு எடுங்க. ஏய் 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 ஏய், சரவணா, சரவணா, பட்டாசு எடுங்க. சரவணா, சீக்கிரம் பட்டாசு எடுங்க. ஏய்.
பட்டாசு இருக்கா?
சரவணா, கல்பனா, நம்ம வீட்ல போய் பட்டாசு எடுத்துருவோம். டேய் ஏய் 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 ஏய். உள்ள யாரும் இல்ல. இல்ல, ஓடிட்டாங்க, ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க.
அங்கதான் இருக்கு.
ஏய் ஏய் ஏய், சரவணா, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருவாங்க. ஐயோ, உள்ள இருப்பாங்க போல. குழந்தை அழுகிற சவுண்ட் கேக்குது.
இல்ல, குழந்தை அங்க இல்லையா?
இல்ல இல்ல, குழந்தை அழுகிற சவுண்ட் கேக்குது. ஏய் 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 டேய் டேய் டேய், இங்க ஒண்ணு வருது. சரவணா, பட்டாசு இங்க கொண்டு வாங்க.
ஏய் இல்ல, அப்படியே ஓட்டு ஓட்டு. பட்டாசு இது போட்டு விடுங்க. வெடி வெடி இருந்தா போட்டு விடுங்க. ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு. ஐயோ, நல்ல வேலை.
வராங்க வராங்க வராங்க. ஃபாரஸ்ட் வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க முன்னாடியே வந்தாங்க, அப்படி வந்தாங்க.
ம்.
அங்க இருந்து
இல்ல, அப்பயே மெசேஜ் வந்துச்சு தோட்டத்துல இருக்குன்ட்டு.
நல்ல வேலை வீட்டுல.
ஆ, குழந்தை தூக்கிட்டு ஓடிட்டாங்க, நல்ல வேலை.
அதுக்கப்புறம் கத்தா ஒண்ணும் அவ்வளவுதான்.
ம்.
இது யாரு இது?
ஏ பட்டாசு வெடி வெடியை போட்டு விடுங்க.
ஏய், வெடி இல்லையா? வெடி இல்லையா பிரியா? வெடி வெடி.
கல்பனா கல்பனா கல்பனா.
அங்க மறுத்துக்கிருச்சு, அவன் வீட்டு வர முடியல.
ம். இல்ல இல்ல, இப்படி இப்படி போடணும். அங்க போடாதீங்க, திருப்பி உள்ள வந்துரும். ஏ பாப்பா, அங்க அங்க ஓடி, அங்க கொண்டா, சீக்கிரம் கொண்டு வா.
இங்க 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 இங்க.
அங்க வேற, அங்க போகுது பாரு, யானை தெரியுதா?